Kalyani, அங்க என்ன சத்தம் வருது?
ஆ, இங்க எதுவும் இல்ல.
ஹலோ, அட கடவுளே.
இது என்னடா?
அது அவங்க ஊரோட கலாச்சாரம். நல்லா தானே காலையில் இப்படி கேட்கறது?
ஆச்சாரம்லாம் நல்லதுதான். ஆனா இந்த மாதிரி இருக்குன்னா முன்னாடியே சொல்லணும். சொல்டா போடா.
ஆ.
ஒரு மனுஷனை நிம்மதியா தூங்க விடாம பண்ணிட்டு.
என்னப்பா ஏதோ சொல்றாங்களே?
அது அவங்க முறைப்படி சாமி கும்பிடுறாங்க. உங்களுக்கு கேட்டுச்சா?
ஆ.
எப்படி இல்ல?
துணி எல்லாம் வேற வாங்கிக்கலாமா? மகளே, உனக்கு என்ன வேணும்னாலும் பிஜிஷோட போய் வாங்கிட்டு வந்துரு, சரியா?
நேத்து கூட்டமா இருக்கிறதுனால யார்கிட்டயும் பேச முடியலல்ல. இன்னைக்கு சுயஉதவி குழு மீட்டிங் இருக்கு, நாமளும் அங்க போய் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஆ, எனக்கு வேண்டாம்.
அவ கழுத்துல காதுலயும் ஒண்ணும் இல்லை, எங்க இருந்து வெளியே கூட்டிட்டு போவ? நீ உன் செயினை ஒரு வாட்டி குடு.
அது வேண்டாமா?
வேணும். நகை எல்லாமே அவ வீட்டிலேயே வச்சிட்டு வந்திருக்கா போல இருக்கு. அதனாலதான் உன் செயினை ஒரு வாட்டி குடு.
அது எல்லாத்தையும் எடுத்துட்டு வரதுக்கு லேட் ஆகும்லம்மா.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஐயோ,
நீ அந்த செயின் அவுத்த ஒரு வாட்டி குடு.
இவங்க வேற. அண்ணி, இந்தாங்க செயின். இந்தாங்க.
வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க, நான் அதை போட மாட்டேன்.
ம்.
ஆ, ஐயோ
அம்மா வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
என்னடி கொடுக்காம போட்டுக்கிற?
விடுமா, பாத்துக்கலாம்.
இருந்தாலும் செக்ரட்டரி வனஜா ஒரு கெட்டிக்காரி தான். தனியால நின்னு அவனோட கல்யாணத்தையே நடத்திட்ட பத்தியா?
அம்மா, இந்த பிஜேஷ்க்கு எப்படி இப்படி ஒரு அழகான பொண்ணு கிடைச்சது? நம்ம காலனில ரொம்ப அழகான பொண்ணு நம்ம ஜிஷா தானே?
எல்லாரும் சொல்றாங்க அவ பேக்க கொஞ்சம் பார்க்கணும்னு. அட கடவுளே, அது இல்ல, அவளோட முடிய முடி.
நம்ம ஊர்ல எவ்வளவு ஆம்பளை பசங்க இருக்காங்க, கவர்மெண்ட் வேலை இல்லைன்னு பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது. நம்ம பிஜேஷ்க்கு சூப்பரா ஒரு பொண்ணு கிடைச்சிருச்சு இல்ல ஜிஷா?
எனக்கு எப்படி தெரியும்?
அவனுக்கு லாட்டரி டிக்கெட் கிடைச்ச மாதிரி தான்.
யார் வராங்க?
ஆ,
இவங்க கிட்ட பார்த்து பேசணும் அண்ணி.
நல்லா தூங்குனியா?
அவ சொல்றது உனக்கு புரியுதா?
அன்னைக்கு தமிழ் பேசினா நல்லா புரியும்.
ஓ,
என்ன பபிதா, இப்படி ஒரு பொண்ணு இருக்கையில உன் தம்பி ஊரெல்லாம் தேடிக்கிட்டு இருந்தான். எவ்வளவு பணம் இதுக்காக செலவு பண்ணிருப்பான்.
ஆமா ஆமா,
அது அவனோட அம்மாக்கு பைத்தியம் தான்.
இது என்ன வெள்ளை சாரி கட்டியிருக்கு?
பபிதா, அங்க வெட்டி பேசி பேசிட்டு இருக்காம இங்க வா.
நான் வரேன்க்கா.
ஆ வரேன்.
வாங்க நீ.
ம்.
என்ன இன்னுமா சோறு வைக்கல? நாம சொன்னது விஜேஷுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். சரி, இது எவ்வளவு நாளைக்கு போகிறதுன்னு பாப்போம்.
அக்கா, இது எவ்வளோ?
அங்க உட்காரு.
இது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. இது முந்தான, இது அதோட பிளவுஸ் பீஸ்.
கம்மியா இருக்காது.
கீதா, நம்ம ஃப்ரெண்டு தான், நல்லதை மட்டும் கொடு.
இத பார்த்தா நல்லதா தெரியலையா?
என்ன நீங்க?
நமக்கு தெரிஞ்சவங்க தான்.
அக்கா, அந்த பிங்க் சாரி எடுங்க.
இதை ஏன் பார்த்துட்டு இத பாரு, நல்லா
அந்த பக்கமா வாங்க.
இருக்கும்.
சரி,
தெரியாம பாத்துக்கிட்டேன்.
ஆமா ஆமா, டிஸ்கவுண்ட் கிடைச்சா நல்லா இருக்கும். ம்.
இது என்ன எல்லாம் வெள்ளை கலர்ல எடுத்து வச்சிருக்கீங்க?
எனக்கு இதுதான் பிடிக்கும்.
அது இல்ல, காசு கொடுத்து எல்லாம் வெள்ளை கலர்ல எடுத்து வைக்கிறீங்கன்னா பைத்தியமா?
எனக்கு இது போதும்.
ம், எதுவா இருந்தாலும் ஓகே. அக்கா, இதுக்கு மேட்சா ஸ்கர்ட் எடுங்க.
ரெகுலர் போதும்ல?
போதும். அக்கா, பிராவும் எடுங்க.
எந்த சைஸ் வேணும்?
தெரியாது.
பேட் உள்ளது வேணுமா? இது ஓகேவா?
அக்கா, முப்பத்தி ரெண்டு போதும், அவங்களுக்கு தெரியாது.
எதுக்கு இதெல்லாம்? இதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
இதெல்லாம் முன்ன பின்ன பார்க்காத மாதிரி பேசுறீங்க.
எங்க ஊர்ல வேற மாதிரி சேலை கட்டுவோம்.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம். ஒவ்வொரு கம்பெனியும் ஜெட்டிக்கும் பாடிக்கும் எவ்வளவு மாடல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. நீங்க இன்னும் பழைய காலத்துல இருக்கீங்க. ஆ வாங்க அக்கா, அதெல்லாம் எடுத்து வச்சிருங்க. நீங்க ரொம்ப கிராமத்துல இருந்து வரீங்களா? இன்னும் என்னென்ன சம்பிரதாயம் வச்சிருக்கீங்களோ. இந்தாங்க, இதுல வச்சுக்கடா.
ஓகே.
அண்ணி, என்னாச்சு அண்ணி? என்ன?
அதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்.
இதுதானா? அப்போ அண்ணனுக்கு ரொம்ப காசு மிச்சம்.
என்ன மச்சான்?
அவ சிக்கன் சாப்பிட மாட்டான்னு தெரியும்ல உனக்கு?
அதுக்கு நானும் அவளும் ஒண்ணா சிக்கன் சாப்பிட்டதே இல்லையே.
ஒன்னு ஒன்றரை வருஷம் கோயம்புத்தூர்ல சேர்ந்து தானே இருந்தீங்க நீங்க?
மச்சான், நாங்களே ஒரு ஆறு ஏழு மாசம் தான் ஒன்றா இருந்தோம். என்ன மச்சான், பேலன்ஸு வாட்ஸ்அப்பில் தான் நாங்கள் பேசிக்கிட்டே இருப்போம்.
வாட்ஸ்அப்பில் என்ன பேசுனீங்க?
வெங்காய பிஸ்னஸ். என்ன எதுவும் கெட்ட வார்த்தை பேச வைக்காத. சாப்பிடுங்க.
ஆ முத்துப்பாண்டி, இந்த ட்ரெயினை எங்க ஓட்டிட்டு போயிட்டு இருக்கீங்க? ஓ, கவர்மெண்ட் வேலை இருக்கிற பசங்களை தேடி போறீங்களா?
அஸ்தராட்டில் கொடை பிடிக்குன்னு இங்க தானே கேள்விப்பட்டிருக்கேன். வேற வேலை
இந்த அஞ்சு பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டு இவன் இந்த ஜென்மத்துல கல்யாணம் பண்ண மாட்டான்.
போடா போடா.
அண்ணே, தங்கச்சிங்களை கல்யாணம் பண்ணிக்காம இப்படியே வச்சுக்கோ, கட்டிக்க கலெக்டரா வருவாங்க.
அப்படியா?
ஒழுங்கா.
ஆ, போஸ்டர் நல்லா இருக்குல்ல? வா வா வா, சீக்கிரம்
சீக்கிரம் சீக்கிரம் வா.
அண்ணே சீக்கிரம் வாங்க.
அந்த டிக்கெட்டை ஃபோன்ல காமி.
ஐயோ
இப்பதான் ஆரம்பிச்சிச்சு.
ஆ உள்ள போ, உள்ள போ, உள்ள போ.
உள்ள போங்க.
போமா, சீக்கிரம் சீக்கிரம்.
ஏய் வா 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 வா.
வாங்க வாங்க, இந்த ரோல் தான், இந்த ரோல் தான். அமைதியா பாரு.
எங்க போற? உள்ளதான். உள்ள நிலைமை சரியில்லை, அப்புறம் வருவோம்.
சுமங்கலா, என்னாச்சு?
என்ன என்ன
சுமங்கலா, சுமங்கலா என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
அண்ணே நீங்க சினிமா பார்க்க மாட்டீங்களா? உங்க ஊர்ல அதுவும் இல்லையா?
தயவு செஞ்சு என்ன கொஞ்சம் விடுறீங்களா?
என்ன அண்ணா இவங்க எந்த உலகத்துல இருந்து வராங்க?
அவ சினிமாலாம் பாக்குற பொண்ணு தான், இப்பதானே வந்திருக்கா, செட் ஆகணும்ல.
சரி நீ வெளியே நின்று செட் ஆக்கு, நான் போய் சினிமா பார்க்கணும். ஒரு படத்தை ஒழுங்கா பார்க்க விடுறாங்களா?
நாங்க வீட்டுக்கு போறோம்.
ம் எங்கேயா போ.
சுமங்கலா
அவ எங்க போனா?
அவங்க போயிட்டாங்க. பிஜீஷ் உண்மையாவே லவ் பண்றான், அதனால தான் கூட்டு வந்திருக்கான்.
அப்படித்தானே அவன் சொன்னான், உன்னோட தம்பி தானே.
ம் உங்க கூட தானே இருக்கான் இப்போ. இதுல நமக்கு தெரியாத ஏதோ ஒரு விஷயம் இருக்குல்ல. இதுக்கு முன்னாடி சினிமாவே பார்த்தது இல்லையா? சிக்கனை பார்த்தாலே வாந்தி வருதான். வெஜ்ஜா இருந்தாலும் தான் சிக்கன் பார்த்தாலே வாந்தி வருமா? அவங்க வெள்ளை சாரியும் போட்டிருக்காங்க. அப்புறம் பிரேசரி பத்தி கூட தெரியல, அதுவும் போட மாட்டாங்களாம்.
பேசாம இரு பபிதா.
அவங்களோட ஜெட்டியோட சைஸும் தெரியலன்றாங்கங்க.
நொய் நொயின்னு இருக்காத. நீ வந்தது என்ன அவளோட அண்டர்வேர் அளவுக்கு வா.
அது இல்லைங்க, துணி கடையில இதெல்லாம் பழக்கம் இல்லைன்னு சொன்னாங்கங்க.
வாய மூடிட்டு சினிமா பாரு. ஏய் அங்க பாரு. ம்
நல்லா இருந்துச்சுல படம்?
படம் நல்லா இருந்துச்சுல.
ஐயோ
என்னன்னா என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, ஸ்லிப் ஆயிட்டேன் அவ்வளோதான்.
ம் ம்.